வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவு குழாய் புட்டு எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து கோதுமை, முழு கோதுமையை வறுத்து திரித்து அந்த மாவில் வந்து குழாய் புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை கப் கோதுமை எடுத்திருக்கேன். இதை வந்து ட்ரை ரோஸ்டிங்காக நல்லா வறுக்க போகிறேன். ரொம்ப செவக்க வறுக்கணுங்கிறது இல்லை, சரியான பக்குவத்தில் வறுத்து ஆற வச்சிடலாம். நல்லா வறுத்துருச்சு. லேசாக பொரிய ஆரம்பித்தோடனே அடுப்பு அணைச்சிட்டேன். அணைச்சிட்டு நல்லா ஆற வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா திரிச்சிட்றேன். மாவு மிக்சியில் அந்த வறுத்த கோதுமையை வந்து மிக்சியில் போட்டு திரிச்சிருக்கேன். மெல்லிசான ரவை பதத்தில் இருக்குது. இது புட்டுக்கு தான் நம்ம, அதனால் கொஞ்சம் அந்த ரொம்ப நைஸாக இருக்கணுங்கிறது இல்லை. இது வந்து நான் இப்போ ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறதில்ல, அதனால் இதுலேயே கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் வந்து இப்போ வந்து கொஞ்சமாக இப்படி தண்ணி தொளிச்சு தொளிச்சு புட்டு மாவு பெசருவோம். நம்ம எப்படி இந்த அரிசி மாவு புட்டு செய்கிறதுக்கு பெசருவோமோ அது மாதிரி தான். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க முதல்லையே. இது இப்படியே பண்ணோன்னா அந்த சின்ன சின்ன கட்டியாக வரும். லேசாக இன்னும் கொஞ்சம் ஃபியூ ட்ராப்ஸ் பண்ணி இதை இப்படி பிடிச்சா பிடிக்க வரணும். இப்போ இன்னும் கொஞ்சம் இப்போ பாருங்கள், இது இப்படி பிடிச்சா கொழக்கட்டை மாதிரி பிடிக்க வருது. உதுத்தா உதிர்ந்துடும். ஸோ இதில் வந்து சின்ன சின்ன கட்டிகள் இருக்கு இல்லையா, அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா திரும்ப ஒரு தடவை மிக்சியில் போட்டு ஒரு டூ செகண்ட்ஸ் அப்படி போட்டு திருப்பி எடுத்துட்டோன்னா அந்த கட்டிகள் இல்லாமல் வந்துடும். இப்போ மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் இந்த புட்டு குடம் அதை வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த புட்டு குழாய் இருக்கு இல்லையா, இந்த ஹேண்டில் வச்சது, இதில் வந்து இந்த தட்டை போட்டு இதை உள்ளே போட்டு மாவும் சுகரும் தனி கொஞ்சம் கொஞ்சமாக, சாரி சுகர் இல்லை, மாவும் தேங்காய் பூவும் மாற்றி மாற்றி ஃபில் பண்ண போகிறோம். மாவு வந்து ரொம்ப அழுத்தி அடைக்க வேண்டாம். ரொம்ப அழுத்தி அடைச்சோன்னா சாஃப்டாக இருக்காது. ஸோ இதில் ஒரு மூணு கரண்டி நாலு கரண்டி போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு கரண்டி தேங்காய் பூ போடுறேன். கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி லேயர் லேயராக போட்டுட்டு வேக வைக்கலாம். இதில் அந்த மாதிரி லேயர்ஸ் போட்டு ஃபில் பண்ணிட்டேன். ஸோ இதில் இப்படி வச்சுட்டு அந்த மூடி போட்டு மூட போகிறோம்.
இது கொஞ்சம் வேகட்டும் நல்லா. எவ்வளோ ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு இதில் நல்லா அந்த ஆவி வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க போகிறோம். இது ஒரு செவன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதுலேருந்து நல்லா ஸ்டீம் கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெந்துருச்சு. நம்ம இப்போ தீ இறக்கி விட்டுட்டு இந்த லேசாக இந்த மூடியை திறந்து பார்த்துட்டு, இது தண்ணியில் நனைச்சிருக்கேன். இதில் இப்படி உள்ளே வச்சு பார்த்தோன்னா ஒட்டலை. ஸோ இப்போ எடுத்துடலாம் நம்ம. இது இப்போது அந்த குழல் எடுத்து இந்த பின்னாடி இருந்து மெதுவாக புஷ் பண்ணணும். புஷ் பண்ணால் அழகாக நல்லா நீட்டாக வரும். இதில் வந்து நான் தேங்காய் பூவும் மாவும் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். வறுத்து போட்டதுனால நல்லா வாசனையாக இருக்குது. இதில் வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன், ஒயிட் சுகர் சீனி எடுத்து வச்சுருக்கிறேன், கடலை குழம்பு வச்சுருக்கிறேன். இதில் எது வேணாலும் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குறிப்பு செய்து பாருங்கள். இந்த மாதிரி கோதுமையை வறுத்து செய்கிறப்போ வாசனை நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உங்களுக்கு வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வறுத்துட்டு அது பொரிய ஆரம்பிக்கிறப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக திரிச்சிட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா வரும். செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.